நான் கூட துணுங்கிற குழந்தைலாம் தான் துணுறேன். எங்க அம்மா தான் எனக்கு வாங்கி கொடுக்குறாளே. 20 ரூபாய்க்கு பொரிக்கடலை வாங்கிக்குவாங்க, 10 ரூபாய்க்கு காராசம். கோயிலில் போய் எதையும் கேட்கக்கூடாது, இதுதான் கேட்கணும், இதுதான் வாங்கி கொடுப்பாங்க. அதை துணுக்கிட்டு கம்முன்னு வீட்டுக்கு வந்துடணும். எதனா கேட்டனா அங்கேயே விட்டு வந்துடுவாங்க, கோணிக்கார ஒன்று குஷி விடுவாங்க. அதான்ப்பா நான் போனது எங்க அம்மா கிட்ட. ஐயோ, கதையெல்லாம் கேட்டீங்கன்னா அப்படியே இருந்தீங்க. வாங்க போ, பொறிகள்னா தோணலாம் வெறுப்பாகுது. பொரிக்கடலை ஈச கூட போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நான் சொல்ல மாட்டேன், அப்போ குழந்தையில அதெல்லாம் கொடுத்தாங்க. இப்பெல்லாம் யார் பண்றாங்க? சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க, நிறைய பேர் வீடியோஸ் எல்லாம் பாக்குறாங்க. இதெல்லாம் விமர்சனமா பேசினாதான் வேகமா ஓடும். யார் பத்தி பேசலாம்?
ஒரு லைவ் போய் பார்த்தேன்பா, அசிங்க அசிங்கமா கேக்குறா. லைவ்ல வரவங்களாம், ஏய் அப்படிதான் பேசுவேன், ஏய் இப்படிதான் பேசுவேன், இஷ்டமா தான் பாரு, இல்லைன்னா போயினே அப்படித்தானே பேசுவோம் அப்படி இப்படின்றா. லைவ்ல கமாண்ட போறவங்க எல்லாருமே அசிங்க அசிங்கமா கேக்குறா. நீ நான் அவனா இவனா இப்படியா அப்படியா, ஐயோ. அதுக்கு பார்த்தோன்னா 4 லட்சம் பேர் பாக்குறாங்க அந்த லைவ். என் லைவ் கொசு ஓடுது. மாமா மாமா போயிட்டு வந்துட்டியாவா? நீ புள்ள என் கூடயே இல்ல, நான் தெரியல உனக்கு பாரு.
என்ன
என்ன கமெண்ட் பண்ணுவாங்க,
ஒரு பசங்க தெரியல.
என்ன அவசியம்? ஒன்னும் இல்லை, மூணே மூணு லைக் தான், வேற ஒண்ணுமே இல்லை. மூணே மூணு லைக் தான். நீ சவுண்டா பேச கமெண்ட் வரல, ஒரு கமெண்ட் வரலையே.
கமெண்ட்
ஏன் எனக்கு கமெண்ட் வரல? நான் இவ்வளவு நேரமும் கமெண்ட் வரல. நீங்க அழுகுறேன்.
வீடியோ
ஏன் போடு.
யார் கமெண்ட்டுமே வரலையா?
ஆள் கமெண்டே வரலையே எனக்கு. எதனா போய் எதனா ஆக்கிட்டு போறேன்.